இல்ல, இல்ல, அவர் நான் குறையா சொல்ல. 23ஆம் தேதி உங்களையும் மொத்த பேர் வர போறாங்க. ஒண்ணு, அதில் கூட நீங்க
அதெல்லாம்
சார், ஐயா, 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 இப்போ இருங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ நீங்கள் எங்கேருந்து வரீங்க? பிடிஓஸ்லேருந்து வரீங்க.
ஆமா.
என்ன பொறுப்பில் இருக்கிறீங்க? ஐடி கார்டு ஏதாவது காட்டுங்க.
இருக்கிறேன்.
ஐடி, நீங்கள் என்ன பொறுப்பில்? ஐடி கார்டு காட்டுங்க. ஐடி கார்டு காட்டுங்க. யாருன்னு தெரியல எங்களுக்கு. ஐடி கார்டு காட்டுங்க.
இவ்வளோ நேரம் இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.
ஐடி கார்டு இல்லையே, காட்டுங்க. ஏதோ மக்களுக்கு தெரியுமா ஐடி கார்டு? இந்த பாக்கெட்டில் வச்சு யாருக்கு தெரியும்? ஏதா எங்களுக்கு தெரியுமா? பாக்கெட்டில் வச்சுருந்தா தெரியுமா? இருங்க, எங்களுக்கு தெரியாது, யாருன்னு தெரியாது. அதனால தான் நான் கேட்டேன். நீங்கள் யாருன்னு நான் கேட்டேன்.
இந்தாங்க, இந்தாங்க.
தெரியாது எப்படி நான் கேட்பேன்? கையில் வச்சுட்டா எப்படி அது? கையில் வச்சுருந்தா எப்படி? மாட்டுங்க, கழுத்தில் மாட்டுங்க சார். அப்பதான் தெரியும் மக்களுக்கு. மக்களுக்கு தெரியும். எடுங்க, எடுங்க.
நீங்க எடுங்க முதல்ல.
கவர்மெண்ட் சர்வெண்ட் தெரியாது ஒண்ணும் கிடையாது.
யாருன்னு தெரியாம எங்களுக்கு, நான் யாரு என்ன கேட்பேன்?
சார், கிராம சபை கூட்டம். எல்லாருமே இல்ல, ஒருத்தர் மெச்சூரிட்டியா பேசுவான், ஒருத்தர் கீழ்த்தனமா பேசுவான்.
எடு.
எல்லாத்தையும்
இல்லைம்மா, நான் இவ்வளோ நேரம்
நீ பேசுறது தப்பு இல்ல.
ஆக்சுவலாக நாங்கள் இங்கே பேசவே கூடாது. அதனால தான் நான் ரொம்பவே அமைதியா இருக்கிறேன்.
இந்த இடத்துல யாரும் கோரிக்கை மட்டும் தான் கேட்கணும். நீங்க எடுத்து கோரிக்கை கேட்டா
அவரு ஒரு வார்த்தை சொல்றாரு, பெரிய ஒன்று சொல்றாரு. இதெல்லாம் வந்து நல்லது இல்லை. நான் ரொம்ப அமைதியா இருக்கணும். கிராம சபை நல்ல முறையில முடியணுங்கிறது.
ஏங்க, என்ன நல்லது இல்லைன்றீங்க? நீங்கள் பண்ணுறது நல்லதா? உங்கள் டிபார்ட்மெண்ட்டு, உங்கள் அரசாங்கம் பண்ணுறது நல்லதா?
என்ன பண்ணாங்க?
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பண்ணுறது நல்லதா? எப்படி நீங்கள் பப்ளிக் பேசுறது நல்லதுன்னு கேட்குறீங்க? அவங்க கோரிக்கை, அவங்க உரிமை கேட்குறான். பேசுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க.
அவர் கேளுங்க, எனக்கு.
பின்னாடி நீ கம்முனு இருங்க. அப்போ நீ கம்முனு இருங்க, கம்முனு இருங்க. என்ன, யாருக்கிட்ட யார் வேலை காட்டுறீங்க? பப்ளிக் ஆள் முட்டாளா?
நீ அதிகாரி தானே?
பதில் சொல்லுங்க.
வாய மூடியா.
பேசுறேன்ப்பா.
என்ன பேசுறீங்க? அவர் தான் ஏங்க, பப்ளிக் பேசுவாங்க. ஏங்க, பப்ளிக் பேசுவாங்க, 1008 பேசுவாங்க பப்ளிக்கு. பின்னாடி பேசுறீங்க. அவர் பேசுறது நல்லதுன்னு கேட்குறேன். பப்ளிக் 1008 பேசுவான். யாருக்கிட்ட வந்து சட்டம் பேசுறீங்க? அவர் ஒன்று பேச, இவர் ஒன்று பேசுறாரா? நீங்கள் யாருன்னே தெரியலங்க. ஐடி கார்டு போட்டுன்னு வரலைங்க.
நீ அதிகாரி இருந்தா உட்காரணும். இல்ல, ஏன் வீட்டுக்கு போயிடணும்.
ஏம்மா, ஏ குட்டியா, டேய், ஏம்மா, அவர் பிடிசி கூப்பிடுப்பா, தீர்மானம் ஏற்று சொல்லு.
ஏய், அவன் கூப்பிடுப்பா.
கூப்பிடு, அவர் கூப்பிடுப்பா.
அவன் கூப்பிடு, கிளார்க் கூப்பிடு. நாலு அதிகாரியா இருந்தா
கூப்பிடு, அவர் கூப்பிடு. வேணா கேளுங்க. ஏம்மா, தீர்மானம் ஏத்துப்பா.
ஏழு.
தீர்மானம் ஏத்துப்பா. ஏம்மா, தீர்மானம் ஏத்துப்பா. ஏம்மா, நீ பேசுப்பா. ஏம்மா, நீ பேசு, நான் வீடியோ எடுக்கிறேன், பேசு.
ஒரு மணி எழுதி.
கேட்டு, ஏய், இருப்பா, எல்லாம் கம்முனு இருப்பா. பேசு.
நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
உங்க டிபார்ட்மெண்ட் உங்களால என்ன பண்ண முடியும் எங்களுக்காக?
நான் நீங்க கொடுத்தீங்க.
சத்தமா பேசுப்பா.
இப்ப இங்க என்ன நிலவரம், மக்கள் இந்த நிலையில இருக்காங்க, நான் போய் அங்க
இப்ப நாங்க 10 பேர் தீர்மானம் எழுதி இந்த கிராம சபை நிராகரிக்கப்படுகிறது.
தாராளமா கொடுங்க, தாராளமா கொடுங்க.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வர வேண்டிய அதிகாரிகள் யாரும் வரல, அதனால கொஞ்சம் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு கொடுக்குறோம். நீங்க அதை
ஏதுங்க, ஏத்துப்பா, தீர்மானம் ஏத்துப்பா.
எழுதுப்பா, தீர்மானம் எழுதுப்பா.
ஏத்து.